ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருக்மணி லக்ஷ்மிபதி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. கான்ஸ்டியூஷன் புக் வந்து அடுத்த வருஷம் இறந்துட்டாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. பிறப்பு. இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் தமிழ்நாட்டு பெண்கள் பொது வாழ்க்கையில் ஈடுபாடு கொள்வது அரிது. இருபதாம் நூற்றாண்டோட முன்பகுதியில் வந்து தமிழ்நாட்டு பெண்கள், இருபதாம் நூற்றாண்டு முன்னாடியில் தமிழ்நாட்டு பெண்கள் பொது வாழ்க்கையில் ஈடுபாடு கொள்வது அரிது. அதினும் அரிது அரசியல் பெருவெள்ளத்தில் எதிர்நீச்சல் அடித்து வெற்றிகர வெற்றிகர வெற்றிகராக கரை சேர்வதாகும். அத்தகைய அரும்பெரும் சாதனையை செய்தவர் ருக்மணி லக்ஷ்மிபதி. இப்போ டுவெண்ட்டீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டோட முற்பகுதியெல்லாம் வந்து பெண்களை வந்து வெளியே விட மாட்டாங்க. ஸோ அந்த டைம்லேயே வந்து ஒரு அரசியலில் ஈடுபடுறது வந்து அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இவங்க வந்து எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறாம் தேதி சென்னை திருவல்லிக்கேணியில் சீனிவாசராவ் சூடாமணி தம்பதியாருக்கு, சென்னையில் தான் பிறந்திருக்காங்க. திருவல்லிக்கேணி திருவல்லிக்கேணி சென்னை திருவல்லிக்கேணி. அவங்க அப்பா அம்மா பேர் வந்து சீனிவாசன் சீனிவாசராவ் சூடாமணி தம்பதியாருக்கு மகளாக பிறந்தார். இவரது தாத்தா ராஜா டி ராமராவ் பிரபல நிலப்பிரபுவாக இருந்தார். இவங்க தாத்தா பேர் வந்து டி ராமராவ். இவங்க வந்து நிலப்பிரபுவாக இருந்திருக்காரு. செல்வ செழிப்பான உயர் ஜாதி குடும்பம். இவங்க வந்து செல்வ செழிப்பு நல்லா வசதியான குடும்பத்தில் தான் பிறந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா படிப்பு. ருக்மணி எழும்பூர் மாநில பயிற்சி பள்ளியிலும், எழும்பூரில் இருக்க மாநில பயிற்சி பள்ளி எழும்பூர் மாநில பள்ளி பயிற்சியிலும் நுங்கம்பாக்கம் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியிலும் படித்த பெண் பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தார். ஃபஸ்ட்டு எழும்பூர் மாநில பயிற்சி பள்ளியிலையும், ஃபஸ்ட்டு எழும்பூரில் மாநிலத்தில் இருக்க பயிற்சி பள்ளி, அப்புறம் நுங்கம்பாக்கம் பெண்கள் உயர்நிலைப்பள்ளி, உயர்நிலை படிப்பெங்க நுங்கம்பாக்கம் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியிலையும், பின்னர் பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரியிலும், பெண்ணோட கிறிஸ்தவர்கள் பெண்கள் கிறிஸ்தவர் கல்லூரியிலும் பட்டப்படிப்பை முடித்தார். டாக்டர் அசந்தா லக்ஷ்மிபதி என்ற மருத்துவரை யாரை வந்து மணந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கணவர் நேம் வந்து ஆசந்தா லக்ஷ்மிபதி என்ற மருத்துவரை மணந்து கொண்டார். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் மாதம் மூணாம் தேதி. டிசம்பர் ஆறு பிறப்பா, சாரிப்பா ஒரு நிமிஷம், டிசம்பர் ஆறு வந்து பிறந்திருக்காங்க. டிசம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று மேரேஜ் பண்ணியிருக்காங்க. யாரை? அசாந்தா லக்ஷ்மிபதியை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்பு. பங்கேற்பு வந்து பெண்ணுரிமையிலும் அவர்களது முன்னேற்றத்திலும் பெரிதும் நாட்டம் கொண்ட ருக்மணி லக்ஷ்மிபதி அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினரானார். எப்போ வந்து காங்கிரஸில் சேர்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பாரத மகளிர் மகா மண்டலியின் சென்னை கிளை செயலாளராகவும் இந்திய மாதர் சங்க உறுப்பினராகவும் சிறப்புடன் பணியாற்றி அகில இந்திய அங்கீகாரம் பெற்றார். இவங்க வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றம் ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து காங்கிரஸில் ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணிவிட்டு பண்ணுறாங்க பாரத மாதா மகா மண்டலி அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கிளை அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. பாரத மாதா மகா மண்டலி அப்படின்ற அமைப்பில் சென்னை கிளையில் செயலராக செயலாளராக இருந்திருக்காங்க. இந்திய மாதர் சங்கம், மகளிர் சங்கம் இருக்குல்ல, அதில் வந்து உறுப்பினராகவும் சிறப்பு பணியாற்றினார். ஓகேவா? அடுத்தது அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற அகில அகில இந்திய அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாடு அதில் வந்து இந்தியாவின் சார்பாக பங்கேற்றார். அகில இந்திய பெண்கள் வாக்குரிமை மாநாட்டில் இந்தியாவோட சார்பாக பங்கேற்றார் யாருன்னா ருக்மணி லக்ஷ்மிபதி. அதன் பின்னர் பெண்ணுரிமை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஜப்பான் நாட்டுக்கு சென்றார். பெண்ணுரிமை மாநாட்டிலையும் கலந்துருக்காரு, அகில இந்திய பெண்கள் வாக்குரிமை மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டாங்க. இது வந்து ஜப்பான் போய் கலந்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கதர்பணி. நாட்டு விடுதலையில் நாட்டம் கொண்ட ருக்மணி காந்தி வழி சென்றார். ருக்மணி யார் கூட காந்தி வழி சென்றார். காந்தியின் கதர் பிரச்சாரத்தால் கவரப்பட்ட இவர் கதராடை உடுத்தி திருவல்லிக்கேணியில் ஒரு கதர் காந்தியின் கதர் பிரச்சாரத்தால் கவரப்பட்ட இவர் கதராடை உடுத்தி திருவல்லிக்கேணியில் ஒரு கதர் ஆடையை கடையை வந்து திறந்து வை திருவல்லிக்கேணியிலே ஒரு கதர் கடையை திறந்து வைத்து விற்பனை செய்தார். கதராடை அதை அணிவதன் அருமை பெருமைகளை பற்றி ஆர்வத்துடன் கூறினார். நெக்ஸ்ட் வந்து காங்கிரஸ் செயலர். மக்களிடையே செல்வாக்கு பெற்ற ருக்மணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மகளிர் காங்கிரஸ் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓ, மகளிர் காங்கிரஸில் செயலாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சைமன் குழு சென்னை வந்தபொழுது அதற்கு எதிராக போராட்டத்தில் பங்கேற்ற முன்னணி தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தார் ருக்மணி லட்சுமிபதி. சென்னை கடற்கரையில் நடைபெற்ற பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் சத்தியமூர்த்தியும் ருக்மணியும் எழுச்சி உரையாற்றினர். சென்னை கடற்கரையில் வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அதில் யார் யார் உரையாற்றிருக்கா அப்படின்னா சத்தியமூர்த்தி, ருக்மணியும் உரையாற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதியில் நேருவின் தலைமையில் லாகூரில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் ருக்மணி, சத்தியமூர்த்தி, ராஜாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். ஓகேவா? இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் மகளிர் காங்கிரஸ் செயலாளராக இருந்திருக்காங்க. இருபத்தி ஒம்போதில் சைமன் கமிஷனுக்கு குழு எதிர்ப்பில் வந்து கலந்துக்கிறாங்க. சென்னை மெரினா கடற்கரையில் பொதுக்கூட்டத்தில் வந்து ருக்மணி லக்ஷ்மிபதியும் அப்புறம் வந்து சத்தியமூர்த்தியும் எழுச்சி உரை ஆற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் லாகூரில் நடந்த காங்கிரஸில் சத்தியமூர்த்தி, ருக்மணி, அப்புறம் வந்து ராஜாஜி அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சத்தியாகிரகி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பதாம் ஆண்டு ராஜாஜியின் தலைமையில் தேர்ந்தெடு மேற்கொள்ளப்பட்ட வேதாரண்யம் அறப்போராட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட தொண்ணூத்தெட்டு சத்தியாகிரகிகளில் சத்தியாகிரகிகளில் ஒருத்தவங்க தான் ருக்மணி. இப்போராட்டத்தில் பங்கேற்றமைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மே பதினாலு இவர் கிரிமினல் குற்றச்சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு ஓராண்டு காலம் சிறையில் அடைக்கப்பட்டார். இப்போ உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிட்டதுனால ருக்மணி லட்சுமிபதியை ஒரு வருஷத்துக்கு சிறையில் அடைச்சிட்டாங்க. நெக்ஸ்ட், ருக்மணியின் நன்னடத்தை காரணமாக அவர் சிறை தண்டனை முடியும் முன்னரே, அவர் நன்னடத்தையில் காரணமாக சிறை தண்டனை முடியறதுக்கு முன்னாடியே விடுவிக்கப்பட்டார். உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்று சிறை சென்ற முதல் பெண்மணி ருக்மணி தான் என்பது குறிப்பிடத்தக்கது. உப்பு சத்தியாகிரகத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜெயிலுக்கு போனவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி. நெக்ஸ்ட்டு வந்து சிறை தண்டனை. உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்ட கலந்து கொண்ட ருக்மணி சட்ட மறுப்பு போராட்டத்தின் மற்றொரு அம்சமான அந்நிய துணி புறக்கணிப்பிலும் தீவிரமாக பங்கேற்றார். இவர் வெளிநாட்டு துணிகளை விற்பனை செய்த கடைகளுக்கு முன் நின்று போராட்டம் கொண்டு அந்நிய துணிகளை அணிய வேண்டாம் என்று மக்களிடையே முழக்கமிட்டார். இப்போராட்டத்தில் கலந்து கொண்டமைக்காக ஆறு மாத சிறை தண்டனையும் பெற்றார். இப்போ வந்து ச உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிட்டதுக்கு ஒரு வருஷம் சிறை. ஆனால் அவங்க நன்னடத்தை காரணமாக அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அற போராட்டம், இந்த ட்ரெஸ்ஸு ஃபா வெளிநாட்டோட ஆடைகளை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ணிருக்காங்க. அதுக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அரிசின நலம். காந்தி அரிசின சேவைக்காக அகில இந்திய அரிசின சேவா சங்கம் அமைத்து அதன் மூலம் அரிசின முன்னேற்றத்திற்கு உதவுவதற்கு நிதி கேட்டு நாடு முழுவதும் வசூல் பயணம் மேற்கொண்டார். இப்போது அரிஜனர் அவங்களுக்காக சே அரிஜன சேவா சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை யார் அமைச்சிருக்கா அப்படின்னா காந்தி அமைச்சிருக்காங்க. அதுக்கு நிதி திரட்ட வசூல் பணம் திரட்ட வந்து மேற்கொண்டிருக்காங்க முழு நாடு முழுவதும். அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தபொழுது சென்னை ராபின்சன் பூங்காவில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் ருக்மணி லக்ஷ்மிபதியும் அவரது பனிரெண்டு வயது மகள் இந்திராவும், அப்போது ருக்மணி லக்ஷ்மிபதியோட மகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா, இந்திராவும் தங்கள் அணிந்திருந்த நகைகளை கழற்றி காந்தியிடம் அரிசன நல நல நலநிதிக்காக கொடுத்தனர். இது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல. அவைத்தலைவர் ருக்மணி லக்ஷ்மிபதியின் அரசியல் பங்கேற்பும் பங்களிப்பும் வியப்புக்குரியவை. ருக் ஒரு நிமிஷம்ப்பா. வியப்புக்குரியவை. முன்னமே தமிழ்நாட்டு இளைஞர் மாநாடு மதுரையில் நடைபெற்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஜூன் மாதம் ஆறாம் தேதி தலைமை தாங்கி இளைஞர்களை ஊக்குவித்து தமிழ் பெ புகழ்பெற்றிருந்த ருக்மணி அம்மையார். அப்போது மதுரையில் வந்து ஆல்ரெடி தமிழ்நாடு இளைஞர் மாநாடு நடந்திருக்கு. அதில் தலைமை தாங்கி புகழ்பெற்றிருக்காங்க ருக்மணி லக்ஷ்மிபதி. தன்னுடைய விடுதலை போராட்டத்திலும் வெளிநாட்டு மாநாடுகளிலும் பங்கேற்றாலும் மக்களிடையே மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார். இவருக்கு முன்னிர் முன்பிருந்த சமூக சேவகி முத்துலட்சுமி ரெட்டி நியமன சட்டசபை உறுப்பினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நியமனம் பண்ணி சட்டசபை உறுப்பினர் ஆனவங்க தான் முத்துலட்சுமி.
எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற சென்னை மேலவைக்கான தேர்தலில் எளிதாக வெற்றி பெற்றார். ஓகேவா? ராஜாஜி அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் சென்னை மேலவைக்கான தேர்தலில் எளிதாக வெற்றி பெற்றிருக்காங்க. ராஜாஜி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் முதலமைச்சராக இருந்த பொழுது ருக்மணி வந்து துணை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டு எட்டு ஆண்டு காலம் அப்பதவியில் நீடித்தார். ருக்மணியை வந்து துணை சபாநாயகராக தேர்ந்தெடுத்து எட்டு வருஷம் அந்த பதவியிலேயே இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீடித்தார். இப்பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் உறுப்பினர், இந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் உறுப்பினர் வந்து இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டத்தக்கது. இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததோடு மட்டுமின்றி சென்னை மாநகராட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராகவும் ஐந்து ஐந்து ஆண்டு பணியாற்றினார். சட்டமன்ற உறுப்பினராகவும் இல்லாமல் மட்டும் இல்லை, மாநகராட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராகவும் ஃபைவ் இயர்ஸ் வந்து பணி ஆற்றிருக்காங்க அப்படின்னு. நெக்ஸ்ட்டு வந்து அமைச்சர். ருக்மணி வாழ்க்கையின் வர அரசியல் வாழ்க்கையின் உச்சகட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடைபெற்ற சென்னை சட்டமன்ற தேர்தலில் நகர மகளிருக்கான பொது தொகுதியில் அவர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். தி பிரகாசம் அமைச்சரவையில் சுகாதார அமைச்சராக பொறுப்பேற்றார். பிரகாசம் வந்து அமைச்சரவையில் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக யார் இருக்காங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி. தமிழக சட்டமன்ற வரலாற்றில் அமைச்சராக பொறுப்பேற்ற முதல் பெண் ருக்மணி லட்சுமிபதி ஆவார் என்று குறிப்பிட்டவர் ஆர் வி பதி அப்படின்றவர் குறிப்பிட்டிருக்காரு. மதிப்பீடு. ருக்மணி லட்சுமிபதி தனது வாழ்க்கையிலும் வாழ்க்கையாலும் வழிகாட்டுதலாலும் வரலாறு படைத்தவர். சாதனைகள் பல செய்தவர். தமிழ்நாட்டை சேர்ந்த இவர்தான் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று சிறை சென்ற முதல் பெண் போராளி. இவர்தான் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று சிறை சென்ற முதல் பெண் போராளி யாருன்னா லட்சுமிபதி. சட்டமன்ற துணை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. துணை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யாருன்னா ருக்மணி லட்சுமிபதி. அதே போன்று தற்கால தமிழ்நாட்டு வரலாற்றில் அமைச்சரான முதல் பெண் என்ற பெருமைக்குரியவர் இவர்தான். பெண் ச பெண் முதலமைச்சர் சாரிப்பா அமைச்சர், அப்புறம் வந்து துணை சபாநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல சிறைக்கு போன பெண் அப்படின்னு கேட்டாலே ருக்மணி லட்சுமிபதி தான். ருக்மணி உயர்சாதி குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த போதிலும் தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்றத்தில் அக்கறையும் ஈடுபாடும் கொண்டவர். தனது சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் இளையோர் முதல் முதியோர் வரை செல்வாக்கு பெற்றவர். வெளிநாடுகளுக்கு சென்று பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்தவர். ஆறு குழந்தைகளுக்கு தாயான ருக்மணி லட்சுமிபதி. இப்போ ருக்மணிக்கு ஆறு குழந்தைகள் இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க தான் இந்திரா அப்படின்றவங்க. தாயான ருக்மணி லட்சுமிபதி சென்னை ராஜதானி அரசியலிலும் மாநகர ஆட்சியிலும் மாநில ஆட்சியிலும் முத்திரை பதித்தவர். ருக்மணி தேர்ந்த அரசியல்வாதி மட்டுமல்லாது நல்ல இசைக்கலைஞரும் ஆவார். பிரபல வீணை இசை வல்லால வல்லவர், பன்மொழி புலவர். இவருக்கு ஆங்கிலம், பிரெஞ்சு, லத்தீன், உருது, ஹிந்தி மொழிகளில் எழுதவும் பேசவும் தெரியும். அரசியல்வாதிக்கு நேரம் தவறாமை, ஒழுக்கம், கண்டிப்பு இன்றியமையாதவை என்பதை வாழ்ந்து காட்டியவர். இச்சாதனை பூ பெண் பூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் ஆறு, டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி பிறந்தாங்க. இறப்பு வந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி.
அவரது எழும்பூர் இல்லத்தில் உதிர்ந்து போனது. எழும்பூர் இல்லம் பிறந்தது வந்து திருவல்லிக்கேணியில் பிறந்திருப்பாங்க. இங்கே எழும்பூரில் இறந்துட்டாங்க. உதிர்ந்து போனது. இவரது தொண்டை ப பாராட்டு பாராட்டும் முகத்தான முகத்தான எழும்பூர் மார்ஷல் சாலை ருக்மணி லட்சுமிபதி சாலை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். இவர் பெயரில் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். இதோட லக்ஷ்மிபதி முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டாபிக் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.